கர்த்தரே தெய்வம் என்று சாட்சி சொல்லக்கூடிய ஒரு எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருந்தது. எலியாவின் ஜெபமாக இருக்கின்றது. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கின்றது? கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏசாயாவின் ஜெபம் எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருந்தது. கர்மேல் பர்வதத்தின் மீது பாகால்களை வணங்கி கொண்டிருக்கின்ற தீர்க்கதரிசிகள் எல்லாரும் இவரோட கூட போட்டி போடுறாங்க. சரி, பலிபீடத்தை கட்டுனாங்க. ஒரு நாள் முழுக்க அவங்க கூப்பிட்டாங்க, கூப்பிட்டாங்க, கூப்பிட்டாங்க. வேதம் சொல்லுகிறது, அவங்க கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவும் வரவில்லை, கேட்பாரும் இல்லை என்று சொல்லி பாருங்க. ஆனா அவங்க அந்த நேரம் முடிஞ்சதுமே எலியா சொல்றாரு, சரி உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தேன், நீங்க எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஓரமா போங்க. அதுக்கு பிறகு எலியா என்ன செய்கின்றார் என்றால், அந்த பலிபீடத்தை கட்டுகின்றார். பலிபீடத்தை கட்டிவிட்டு அங்கே ஒரு காளையை அவர் வெட்டி சந்து சந்தாக வெட்டி அதன் மீது வைத்து தானியங்களினாலே நிரப்பி அதற்கு பிறகு 3 குடம் தண்ணீரை அதன் மீது ஊற்றுகின்றார். ஊற்றின பிறகு அவர் ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறார் தெரியுங்களா? முற்பிதாக்களின் தேவன் யாரு? யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவனே என்று சொல்லி அழைத்து வசனம் 36 இரண்டாவது பாகத்தை வாசிக்கின்றேன். கர்த்தாவே, தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். 37 கர்த்தாவே, நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். 2 முறை சொல்றான். எலியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்னை கேட்டருளும் ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்டருளும் ஆண்டவரே என்று சொன்ன பிறகு 38வது வசனத்திலே, அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று பார்க்கின்றோம். எத்தனை பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க. அவங்க ஜெபிக்கும் பொழுது, எலியா தீர்க்கதரிசி ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கிற்று. இறங்கின மாத்திரமில்ல, அங்கிருந்த எல்லாவற்றையும் பட்சித்து போட்டது, தண்ணீரையும் நக்கிவிட்டது. இவங்க எல்லாம் பார்த்து பயந்து போனார்கள். அதற்கு பிறகு வசனம் 39 ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள் என்று சொல்லி, கர்த்தரே தெய்வம் என்று சாட்சி சொல்லக்கூடிய ஒரு எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருந்தது. எலியாவின் ஜெபமாக இருக்கின்றது. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கின்றது?
பல நேரங்களிலே சோர்வோடு கூட நம்ம ஜெபித்துட்டு இருப்போம். நம்ம ஜெபமே நமக்கு தூக்கமா மாறிடும். சில பேர் ஜெபிக்கும் போது தூங்கி போயிடுவாங்க. அப்படி இருக்கிறதா? உங்களுடைய ஜெபம் எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருக்கின்றதா? அதற்கு அடுத்தது, குடும்பத்தோடு கூட நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, பாடல்களை பாடி ஜெபிக்கும் பொழுது அங்கே ஆராதனை நடக்கின்றது. அந்த ஆராதனையிலே கர்த்தருடைய அபிஷேகம் அக்னி அபிஷேகமாக இறங்கும். பெரிய காரியங்களை உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய பணிஸ்தலத்திலே, உங்களுடைய பிரயாணங்களிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்கிறவர்களாய் ஒரு எழுப்புதல் ஜெப வீரராய் இருப்பீர்கள். இந்த ஒரு சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய ஜெபம் எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருக்கட்டும். மற்றவர்கள் இந்த ஜெபத்தினாலே கர்த்தர் தெய்வம் என்று அறிக்கை செய்ய கிருபை செய்யும்படியாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட இப்படியாக எலியாவின் ஜெபத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட ஆண்டவரே இந்த காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய ஜெபமும் எழுப்புதல் நிறைந்த ஜெபமாக இருக்க இயேசுவின் பாதம் பணிந்து ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.